ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசை சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு side dish தான் பார்க்க போகிறோம். தக்காளி குருமா. சாதத்துக்கு கூட நீங்கள் ஊற்றி சாப்பிடலாம். எப்படி செய்யலான்ட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். குருமாக்கு முதல்ல மசாலாவை அரைச்சிடலாம். அரை மூடி தேங்காவை நான் துருவி வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துடலாம். ஒரு துண்டு பட்டை சேர்த்துடலாம். ரெண்டு கிராம்பு சேர்த்துடலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது மூணு நீங்கள் சேர்க்கறதுனால அரைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். மிளகாத்தூள் சேர்க்கறதுனால ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். உடச்ச கடலை சேர்க்கறதுனால குருமா வந்து கொஞ்சம் திக்கான பதத்தில் வரும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான மசாலாலாம் போட்டாச்சு குருமாக்கு. தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி வச்சிடலாம். நீங்கள் உடச்ச கடலை வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் தேங்காய் கூட போட்டு நீங்கள் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்சாச்சு பாருங்கள். இந்த பதத்தில் அரைச்சா போதும். ஒரு கடாயை எடுத்துக்கலாம். சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் எண்ணெய் நல்லா காயட்டும். வீட்டில் வெங்காயம் தக்காளி தான் இருந்துச்சுன்னா இப்படி ஒரு தக்காளி குருமாவை செஞ்சு பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு மூணையும் சேர்த்துடலாம். வாசனை வரட்டும். வாசனை வந்ததும் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிடலாம். குருமாக்கு நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். வீட்டில் காய்கறி இல்லாதப்போ நீங்கள் இந்த தக்காளி குருமாவை செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் இருக்கிற சால்னா மாதிரி தான் இருக்கும் தக்காளி குருமா. பதினைந்து நிமிடத்துலேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பூண்டை கொஞ்சமாக நான் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அப்போ தான் குருமா வந்து இன்னும் ருசியாக இருக்கும். வெங்காயத்தோட பூண்டை போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வாசனை வரும். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மசாலாவோட ஒரு பச்சை மிளகாய் போட்டு நான் அரைச்சிருக்கிறனால மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். அதோட பச்சை வாசனைலாம் போகட்டும். இந்த குருமாக்கு வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கியிருக்கணும். மசாலாவும் நல்லா வதங்கினா தான் நல்லா வாசனையாக இருக்கும். மசாலா நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டு வதக்கிடலாம். நான் ஒரு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு வெங்காயம் எடுத்தீங்கன்னா நாலு தக்காளியை போட்டுக்கோங்க. மசாலாவோட அளவும் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கிரும் உப்பு சேர்த்து வதக்கும்போது.
குருமா குழம்புக்கு தக்காளி தான் மெயின். தக்காளி வந்து நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாலாம் அது கூட நல்லா வேகட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா எண்ணெய் மேலே கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் சேர்த்துடலாம். மசாலாவை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்து நிமிடம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிக்கும் போது இப்படி தான் இருக்கும். நல்லா அதை கிண்டி விட்ருங்க. ஓரத்தில் இருக்கிற மசாலாலாம் நல்லா கிண்டி விட்ருங்க. குருமா காஞ்சிட்ருக்கிறப்பவே மசாலா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா குருமா வாசனையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குருமா குழம்பு நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், மேலே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், திக்கான பதத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்கான பதத்தில் வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாகவே நல்லா காஞ்சிருச்சு. நான் இது மேலே கருவேப்பிலை போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி தழையை கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா இதை கிண்டி விட்டுறலாம். சுவையான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம tasty recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் உள்ள எல்லா வீடியோஸும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.